வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா. வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.
பட் அதுவே தப்பா இருந்துச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இன்னொரு ராசி சொல்றாரு, அதுக்கப்புறம் இன்னொரு ராசி இன்னொருத்தர் சொல்றாரு. இப்போ நீங்க இன்னொன்னு சொல்றீங்க. இப்போ எப்படி நம்புறது?
வெரி குட், அருமையான கொஸ்டின். இந்த இந்த கொஸ்டினுக்கு கிளாப் பண்ணலாம்.
ஆமா,
எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் கேட்டு கேட்டுக்குங்க.
கிளாப்பே வேண்டாம், நீங்க சொல்லுங்க. ஏன்னா இது எப்படி ஆயிடுச்சுன்னா சமாளிக்கிற மாதிரி ஆயிடுச்சே, ஒரு ஒரு ராசியா மாத்தி மாத்தி சொல்லிட்டு வரீங்களே.
என்ன கார் அதான் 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 ஒரு
நான் இப்போ சொல்ல போகிற ராசிக்காரங்க ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, கடினமான உழைப்பாளி.
ம் ம்
அவர்களுக்கு மேலதிகாரிகள் அவங்களுக்கு யார் வந்து அத்தாரிட்டி, அதாவது அவங்க அவங்க யார்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுமோ அவங்களுக்கு ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க, கடுமையான உழைப்பாளியாக இருப்பாங்க, பேருக்கு ரொம்ப லாயலாக இருப்பாங்க.
மைக் பக்கத்தில் வச்சுக்கோங்க. ம்
அதே மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செலவு பண்ணிக்க மாட்டாங்க, தனக்கு செலவு பண்ணிக்க மாட்டாங்க, தன் குடும்பத்துக்கு செலவு பண்ணுவாங்க. இந்த குணம் இருக்கவங்க யாராக இருக்கா சொல்லுங்கள். அவங்க என்ன ராசின்னு நான் சொல்கிறேன்.
ம்
இப்போ தானே தனுசு ராசி சொன்னீங்க நீங்கள், அதான் பன்னெண்டுக்குமே நீங்கள் கை தூக்குங்கண்ணே.
தனுசு போராளி இல்ல சார், தனுசுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக தான் இருப்பாங்க சார், ஹானஸ்டாக இருப்பாங்க
இல்லை, நீங்கள் கடினமான உழைப்பாளின்னு ஒரு பாயிண்ட் சொன்னல
ம்
சார். கடினமான உழைப்பாளி சார். நான் பிசியோதெரபி மருத்துவர் சார்.
சார்.
பேஷண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமா என்ன சொல்ல வருது, கிரானிக்கா பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்த்து சரி பண்ணியிருக்கோம் சார்.
ரைட்டு
ஓகே.
இல்ல, அந்த பாயிண்ட் நான் ஒத்துக்கிறேன்.
இப்போ இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேர் தூக்கியிருக்காங்க. மேலே ஒன்று ஆறு பேர், அந்த பக்கம் ஏழு எட்டு, ஒரு எட்டு பேர் ப தூ கிட்ட தூக்கிருக்கு.
சார். இவங்க ரிஷப ராசி ரிஷப லக்கணம் கொண்டவங்க இருப்பாங்க சார். ரிஷப ராசி உண்மை, விசுவாசம், ஏமாற்ற மாட்டாங்க, நேர்மையாக இருப்பாங்க. இவங்க குணம் சார்.
ரிஷப ராசி, நீங்கள் ரிஷப லக்னமா? யாராவது ரிஷப ராசி இப்போ நீங்கள் எந்த கை தூக்குனவங்களும் யாருமே ரிஷப ராசி இல்லையா? ஒருத்தருமே இல்லையே, யாருமே இல்லையே.
யாருமே இல்லை சார்.
ராசியே வரல,
ஆ
அதாவதுங்க சார், ரிஷப ராசியாக இருக்கலாம், இல்லாட்டி அவங்க ராசி வேறையாக இருக்கும், லக்னம் ரிஷப லக்னமாக இருக்கணும்.
அதை தான் சொன்னேன், அதை தான் நானும் கேட்டேன்.
ஆமாம்.
ரிஷப ராசியாக இருக்கலாம், இல்லை உங்கள் லக்னத்தில் நீங்கள் ரிஷப லக்னம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கலாம்னு சொல்கிறாரு.
இல்லை, அப்படி யாரும் இல்லை சார். இல்லை, அப்படி யாரும் இல்லை.
அப்படி இல்லையா? லக்னம் நிறையா நிறைய பேருக்கு லக்னம் தெரியாது, அதனால
மிதுன ராசியாக இருக்க
அதான் அதான்
தான் சொல்கிறேன்.
மிதுன ராசியாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் ஐயா.
பிரச்சனை.
ஏன்னா கட்டத்தில் லக்னம் எங்கே இருக்குன்னு தெரியாது. தெரியுமா உங்களுக்கு? பாருங்க, அங்கே தெரியல. தூக்குனவங்க யார்? நிறைய பேருக்கு லக்னம் தெரியாதுல்ல. ம் உங்களுக்கு தெரியும்.
குறிப்பாக பார்க்கும்பொழுது ஹரி சார் ஹரி
உங்களுக்கு உலகத்தில் இருக்கிறது எல்லாமே தெரியுது. இப்போ நான் தான் உங்கள்கிட்ட இருந்து விக்கிபீடியாவை நிறைய கேட்டு தெரிஞ்சுக்க போகிறேன்.
ஹரி சார் குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி இருக்க வாய்ப்புகள் அதிகம்.
ஆ இவங்க எல்லாம்
இவங்களை நான் அவங்க கை தூக்குனவங்கள கடின உழைப்பாளியாக இருக்கிறதுன்னு அவங்க ஒத்துக்குனாங்க.
ஆ
நான் வந்து குடும்பத்தின் மீது அதிக பாசம் இருக்குன்னு சொன்னாங்க.
ம்
அவங்க நிச்சயமாக திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி என்பது குடும்பத்தின் மீது அதிக பாசம் கொண்டவர்கள்.
என்ன ராசி சொன்னீங்க?
மேலும் மத் மிதுன ராசி.
மிதுன ராசி. இதில் யாராவது மிதுன ராசி இருக்கீங்களா? அதுலேயும் ஃபெயிலு. ஓகே, மிதுன ராசி நீங்கள் தூக்கணும். யாருமே க கையை ஒரு கை தூக்கிடுங்க, அப்புறம் அவங்க இல்லைன்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் கை தூக்குனாங்க இல்லைன்றாங்க.
ஆமாம், மறுபடியும் தூக்குனா தான் கன்ஃபியூஸ் ஆயிரும்.
ஆ இவங்கெல்லாம் தான் தூக்கியிருக்காங்க.
ஒருத்தர் ரெண்டு கை தூக்கி இருக்கிற மாதிரி தெரியாது. கன்னி ராசி யார்
நீங்கள் ஆ
அவங்க
இருக்கா?
நீங்கள் நீங்கள் நீங்கள்
கன்னி.
அவங்க சொன்ன
இறக்கிறீங்க. நீங்கள் தனுசு இல்லை, அப்புறம் அவங்க ஜோதிடம் வந்ததை மறந்துடுவாங்க, ஜோதிடத்தை மறந்துட போகிறாங்க. அடிக்கடி அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணா.
ஆமாண்ணே, அண்ணே
சார், அவங்க சொன்ன எல்லா பாயிண்ட்ஸும் டிக் பண்ணணுமா
ஆ
கன்னி ராசி இருக்காங்களான்னு சார்.
இல்ல எப்படி?
கன்னி ராசியில் இருக்கீங்களா?
அருமை அருமை.
ஆ மூணு கன்னிராசி இருக்குங்க.
ஒன்று ரெண்டு மூணு ஆமாம், இந்த மூணு கன்னிராசிக்காரங்களும் இப்போ இந்த ஒரு மூணு மாதத்துக்குள்ள எதை
ஆமாம்.
இல்லைங்க, எனக்கு ஒரே ஒரு கொஷின்.
கேளுங்க மேடம்.
அவர் என்ன சொன்னார்? நாங்கள் சில அவங்களோட குணாதிசயங்களை சொல்லுவோம், அது கை தூக்க சொல்லுங்க, நாங்கள் அதை ராசி சொல்கிறோம், நாங்கள் கண்டுபிடிச்சி சொன்னதுக்கப்புறம் அது சொல்லுங்கன்னு சொன்னீங்க.
ம் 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 ம்
பட் அதுவே தப்பாக இருந்துச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இன்னொரு ராசி சொல்கிறாரு, அதுக்கப்புறம் இன்னொரு ராசி இன்னொருத்தர் சொல்கிறாரு. இப்போ நீங்கள் இன்னொன்று சொல்கிறீங்க. இப்போ எப்படி நம்புறது?
வெரி குட், அருமையான கொஸ்டின். இந்த இந்த கொஸ்டினுக்கு கிளாப் பண்ணலாம்.
ஆமாம்,
எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் கேட்டு கேட்டுக்குங்க.
கிளாப்பே வேண்டாம், நீங்கள் சொல்லுங்க. ஏன்னா இது எப்படி ஆயிடுச்சுன்னா சமாளிக்கிற மாதிரி ஆயிடுச்சே, ஒரு ஒரு ராசியாக மாற்றி மாற்றி சொல்லிட்டு வரீங்களே.
என்ன கா அதான் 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 ஒரு லக்னம், ஒரு ராசி, ஒரு கிரகம் நின்ற பார்வை, ஒரு தசாபுத்தி நடத்தும் கிரகம், இது எல்லாத்தையுமே குணநலனை கொடுக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு சைவம் சாப்பிடுவாங்க, திடீர்னு அசைவத்துக்கு மாறிடுவாங்க. எப்படி? தசாபுத்தி மாறும்போது எல்லாமே மாறும், குணங்கள்
டேஸ்ட்டு மா டேஸ்ட்டு மாறுறப்ப மாற்றிப்போம், அவ்வளோதான்.
எல்லாமே மாறும். குணம் மாறும்போது, கிரகம் மாறும்போது எல்லாமே மாறும். அதனால கிரகம் ஒரு இடத்துல நின்று, ரிஷபத்தில் நின்று திசை நடத்தினால் அது அஞ்சு ஏழு ஒம்போதை பார்க்கும். அந்த கிரகத்தை வச்சும் சொல்லலாம், லக்னத்தை வச்சும் சொல்லலாம், லக்னம் நின்ற ராசியை வச்சும் சொல்லலாம்.
பட் இப் இப்போ வரைக்கும் கை தூக்குனதுல ரெண்டு பேருக்கு தான் சொல்லியிருக்கீங்க போல இருக்கு, மற்றவங்களுக்கு
அந்த
இல்லை, இப்போ இப்போ இன்னொரு ராசி ட்ரை பண்ணுவோம்.
சொல்லலையே. இங்க
இப்போ இரண்டா இரண்டாவது சொ ஆ
சார் இல்லை சார், சார் ஒரே ஒரே நிமிஷம். ஏன்னா அவங்க வந் கை தூக்குனவங்களை பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க இருப்பாங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், குடும் மகர லக்னம் இல்லை மகர ராசியாக இருந்தால் கடின குடும்பத்தின் மேலே அதிக பற்று இருக்கும் அவங்களுக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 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 நிமிஷம்.
சார் சார் இப்போ பொதுவாகவே பேசின எல்லாருமே குணாதிசயங்கள் பத்தி பேசும்போது அந்த குணாதிசயம் எல்லாமே காமனாக தான் இருக்கு.
இல்லை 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 இல்லை
எல்லாருக்குமே இருக்கும்.
இ- யா எல்லாருமே குடும்பத்தின் மேல பற்றாதான் இருப்பாங்க, எல்லாருமே உழைக்கணும்னு தான் வருவாங்க.
ஆமா.
இதுல கடின உழைப்பாளி, நார்மல் உழைப்பாளி அப்படிலாம் பிரிக்க முடியாதுல்ல.
இல்லை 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 என்ன என்னன்னாக்கா மகர ராசிக்கு என்னென்னா கடின உழைப்பாங்க, ஆனால் கிரெடிட் கிடைக்காது. ஏன்னா அவங்க போராடிக்கிட்டு தான் இருப்பாங்க.
அதுதாங்க குணாதிசயம்னு பார்த்தாவே எல்லாரும் ஒரே மாதிரியான குணாதிசயத்தோட தான் இருக்கும்.
இல்லை நீங்கள் குண அதிசயம்னு கேட்கல இல்லையா? இப்போ குண அதிசயம் இல்லை இல்லை.
நேர்மையா இருப்பாங்கன்னு சொல்றாங்க. இங்க எ- இப்ப நான் வந்து நேர்மையற்றவள் அப்படின்னு நான் சொல்ல முடியுமா சார்? நானும் நேர்மையா தான் இருக்கேன். அந்த நேர்மை வந்து சூழ்நிலையால நேர்மையற்றதா மாறுதா நேர்மையானதா மாறுதான்னு சூழ்நிலை தான் நி- நிர்ணயிக்கும் இல்லையா?
ம் ம்
சோ அதுக்கு அந்த குணாதிசயம் எல்லாமே காமனா தான் இருக்கு. கடின உழைப்பாளி, குடும்பத்தின் மீது பற்று,
அவங்க என்ன கே என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு குணாதிசயம் சொல்லுங்க, அவங்களுடைய ராசியை நம்ம கண்டுபிடிக்கலான்னு ஒரு கேமை விளையாடும் போது நீங்கள் ஒரு குணாதிசயம் சொல்கிறீங்க, அவங்க கையை தூக்குறாங்க, அதை பேஸ் பண்ணி. அப்போ பொதுவாகவே எல்லாருக்கும் நம்ம வந்து உழைக்கணுங்கிற எண்ணம் இருக்குங்கிறது இயல்பாகவே எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் அதில் சில கடின உழைப்பான்னா ரொம்ப தியாகியாக மெழுகு மாதிரி நான் ஒதுக்கிக்கிட்டு வேலை செய்கிறதுங்கிறத அது தனி கேட்டகரி. உழைக்கணுங்கிறது எல்லாருமே காலையில் வந்திருக்கிறோம், ஒரு வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், குடும்பத்தை காப்பாற்றோன்னு எல்லாரும் ஓடுறோம். அதனால் அந்த பொதுவான பலன்கள் நீங்கள் சொல்லுவீங்களா ராசியில், நீங்கள் எப்போவுமே ஒரு பலன் சொல்லிட்டு ஒரு டிஸ்க்ளைமர் போடுவீங்கல்ல, நாங்கள் சொல்வது அனைத்தும் பொது பலன், உங்கள் கட்டத்தை பொறுத்து இது மாறுபடும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களே, அது மாதிரி நீங்கள் சொல்கிறது பொதுவாக இருக்குது.
சார் இது ட்ரை பண்ணி
எங்களுடைய ராசிக்கான பலன்கள் இது எல்லாருமே மனித மனிதனுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய குணங்களை தான் இருக்குங்கிறாங்க.
இயல்பு.
சார் இது ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
இன்னும் ரெண்டு ராசி ட்ரை பண்ணி பார்ப்போம்.
சார்
ம் இது ட்ரை பண்ணி.
இப்போ ஆமாம், ரெண்டு ஃபெயில் ஆயிருக்கு இல்லையா?
சார் என்னோடது மகர ராசி, அவங்க
சார் ஒரு விஷயம்
ஆ ஆ அதில் மகர ராசி இருக்கு இல்லையா?
சொன்ன மாதிரி. சார் சொன்னார் இல்லையா?
ஓகே.
சார், இங்கே
சார் இன்னும் ஒன் ஒரு விஷயம் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சரி, ஆ இன்னொரு நீங்கள் இன்னொரு குணநலங்களை சொல்லுங்கம்மா.
ஆ சார், நான் வந்து ராசி சொல்ல மாட்டேன், எப்போவுமே நட்சத்திரத்துக்கு தான் பலன் சொல்லுவேன்.
ஆ
அப்படி நட்சத்திரத்துக்கு சொல்லும்போது சூரியன் ஆ சூரியனோட நட்சத்திரமா சொல்ல மாட்டேன்.
மைக் பக்கத்தில் வச்சுக்க. நீங்கள் வந்து ராசிக்கு பலன் சொல்ல மாட்டீங்க, ஏம்மா?
நட்சத்திர அதாவது ஒரு ராசியில் மூணு நட்சத்திரங்கள் இருக்கும் சார்.
நட்சத்திரத்துக்கு தான் சொல்லுவீங்க. ம்
அது ஒரு நட்சத்திரத்துக்கு சொல்லும்போது மேலும் துல்லியமாக, ராசின்றது மூணு நட்சத்திரத்துக்கு சேர்ந்து வர்றப்போ ஒரு பொதுவான பலனாக இருக்கும்.
ம் ம்
நம்ம துல்லியமாக சொல்லணும் அப்படிங்கிறப்ப அதில் ஒரு நட்சத்திரத்தை சூஸ் பண்ணி சொன்னால் அது இன்னும் துல்லியமாக இருக்கும் அப்படின்றதுனால அப்படி நான் ஆமாம் ஆமாம் நான் நட்சத்திரமும் சொல்லி குணநலன் சொல்கிறேன்.
ஸோ இப்போ நீங்கள் ஒரு குணநலன் சொல்ல போகிறீங்க, அதுக்கான நட்சத்திரம் யாருன்னு இங்கிட்டு கண்டுபிடிக்க போகிறோம்.
அவங்க அது மாதிரி இருந்தால் ஓகே சொல்லட்டும்.
ஆ
அதாவது சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் கதவுகளை தட்டிகிட்டே இருப்பாங்க சார்.
ம்
என் தனக்கு கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சால் கூட விடாமல் தட்ட முயற்சி பண்ணுவாங்க.
ம்
அப்படி இருக்கவங்க அந்த நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க. இருக்காங்களான்னு கேட்டு பாருங்க.
இருக்கேன் சார்.
ம் இருக்காங்களா?
ம மகர ராசி, உத்திராட நட்சத்திரம்.
இந்த
அவங்க வந்து கிடைக்க வாய்ப்பு கிருத்திகை, உத்திரம், உத்திராடம்.
உத்திராடம், இன்னொன்று என்ன நட்சத்திரம் சொன்னீங்க? கிருத்திகை, உத்திராடம்.
ஆ அவங்க வந்து திரும்பவும் திரும்பவும் முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க எந்திரிச்சு நிற்கிற வரைக்கும் எதையுமே மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஆ சொல்லுங்க தம்பி, நீங்கள் வந்து உத்திராடம் இல்லையா?
எஸ் சார். ஆமாம் சார், உத்திராடம்.
அவங்க சொன்ன குண குணநலன் உங்களுக்கு இருக்கா?
யா சார், கண்டிப்பாக இருக்குது சார்.
நீங்கள் திரும்ப திரும்ப போய் தட்டிக்கிட்டே இருப்பீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. லாஸ்ட் செவன் இயர்ஸாக சார்.
யார் கதவை தட்டுறீங்க? லவ்வர் கதவையா, வாய்ப்பு கதவையா?
இல்லை இல்லை இல்லை, வாய்ப்பு கதவு,
வாய்ப்பு வாய்ப்பு
அவங்க அவங்க வீட்டு கதவே தட்டுவாராம் சார்.
வாய்ப்பு கதவு.
பதினோரு மணிக்கு லேட்டாக போவாப்லையாம்,
சார்.
ம்
ஸோ
திரும்ப திரும்ப தட்டிகிட்டே இருப்பாப்லையாம்.
ம்
சார் அது
லாஸ்ட் செவன் இயர்ஸாக அவங்க சொல்கிற மாதிரி நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன் சார்.
அதான் முயற்சியை நீங்கள் விடாமல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். Yes yes yes.
ம்
சார் அது வந்து நீங்கள் இப்போ ஒன்று கேட்டீங்கல்ல, லவ்வர் கதவை தட்டுவாங்களா அப்படின்னு.
ஆ
அவங்க யாருன்னா பரணி, பூரம், பூராடம்.
பாருங்க, ஆங்கர் மாதிரி லீடு எடுத்தாங்க பாருங்க. நான் இங்கே லவ்வரை சொன்னவொடனே அங்கேருந்து லீடு எடுத்துட்டாங்க மேடம். சொல்லுங்க.
பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரக்காரங்க. அவங்க வந்து ஒரு பொண்ணு பின்னாடி அவங்க திரும்பி அவங்கள பார்க்குற வரைக்கும் இப்போ நான் லவ் பண்ணுறேன்னு சொல்கிற வரைக்கும் முயற்சி எடுத்துகிட்டே இருப்பாங்க.
முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அதுவும் ஒரே பின்ன பொண்ணு பின்னாடி போவாங்க. சும்மா எல்லா பொண்ணுகளையும் மீட் பண்ணுறவங்களா இருக்க மாட்டாங்க. ஒரு பொண்ணை சூஸ் பண்ணி போ சுத்த மாட்டாங்க.
அதான் பல பெண்கள் பின்னாடி போய் அவங்க சுத்த மாட்டாங்க, ஒரே பெண்ணை டார்கெட் பண்ணி அவங்கள டார்ச்சர் பண்ணி அவங்க சொல்கிற வரைக்கும் ஓகே பண்ணுறது.
ஒரே பொண்ணு. ஆமாம், அவங்க ஓகே டார்ச்சர் இல்லை சார், டார்ச்சர் இல்லை.
ம்
அவங்க தன்னை நிரூபிப்பாங்க அந்த பொண்ணுக்கிட்ட.
தங்களுடைய அன்பை நிரூபிப்பாங்க.
நிரூபித்து அவங்க அன்பை பெற ட்ரை பண்ணுவாங்க.
ம் யார் யார் சொன்னீங்க?
அது வந்து பரணி, பூரம், பூராடம்.
அது மூணு பேர் யாரா இருக்கீங்களா அந்த பக்கம்?
சார் பூராடம் சார், பூராடம்
ஆ ஏய், நீ சொல்ல புராணமாக சொல்லாத, நீ கரை புராண கரை நான் ஒத்துக்க. ஆ இருங்க, மைக் கொடுக்குறேன்.
சார். நான் பூராடம் தான். நான் ஒரு டென் இயர்ஸ் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ஒரே பையன்.
ஆ
அவர் தான் என்னோட ஃபர்ஸ்ட் லவ்வோ.
ஆ
ஸோ யா, ஸ்கூல்லேருந்து லவ். ஸோ டென் இயர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இப்போ ஆல்மோஸ்ட் ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஓ சூப்பர்.